வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினொன்று இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. Murugan Vlog வெளிநாட்டு செய்திகள். வருவன தலைப்புச் செய்திகள். ஜப்பானின் எச்சரிக்கையை அடுத்து ட்ரம்ப் ஜின்பிங் அவசர உரையாடல். கனடாவில் அதிகரித்து வரும் குளிர்கால நிலை. பன்னிரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின் எதியோப்பியாவில் வெடித்த எரிமலை, விமானங்கள் ரத்து. கனடாவில் உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா தாக்குதல், தீப்பிடித்து எரியும் ஒன்பது மாடி கட்டடம். அமெரிக்கா எச்சரிக்கையின் எதிரொலி வெனிசுலாவுக்கு செல்லும் விமானங்கள் ரத்து. இந்திய விஜயத்தை ரத்து செய்த நெதன்யாகு. நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் நேற்று முன்தினம் தொலைபேசியில் உரையாடி இரு நாடுகளின் உறவுகளில் முக்கியமான பல விவகாரங்கள் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். உரையாடலில் வர்த்தக உறவுகள், தாய்வான் பிரச்சினை மற்றும் உக்ரைன் நிலைமை ஆகியவை கவனத்தில் மையமாக இருந்ததாக இரு தரப்பின் அறிக்கைகளிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் அதிகாரப்பூர்வ ஊடகமான சின்கா சின்குவா செய்தி நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், தாய்வான் சீனாவுடன் இணைவது போருக்கு பிந்தைய சர்வதேச ஒழுங்கின் முக்கிய கூறாகும் என்று ஜின்பிங் ட்ரம்பிடம் தொலைபேசியில் தெரிவித்ததாக கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க வெள்ளை மாளிகையும் இந்த உரையாடல் நடைபெற்றதை உறுதிப்படுத்தி இரு தலைவர்களும் பல சர்வதேச மற்றும் இருதரப்பு விடயங்களை பற்றி விவாதித்ததாக அறிவித்துள்ளது. அண்மையில் ஜப்பான் பிரதமர் தாய்வானுக்கு எதிராக சீனா இராணுவ நடவடிக்கை எடுத்தால் ஜப்பானில் இராணுவம் தலையிடும் என்று கூறிய பின்னணியில் ட்ரம்ப் ஜின்பிங் தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் கனடா மற்றும் அமெரிக்காவை தாக்கிய கடுமையான குளிர் காலநிலைக்கு துருவச் சூழல் இயக்கவியலே காரணம் என கூறப்படுகிறது. இந்த வானிலை நிகழ்வு முதல் முதலில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் பிரபலமடைந்தது. அப்போதிலிருந்து வெப்பநிலை அதிரடியாக குறைந்துள்ளது. மேற்கு மற்றும் மத்திய கனடாவில் வரவிருக்கும் வாரங்களில் மீண்டும் கடுமையான குளிர் நிலவும் என்று முன்னறிவிப்பாளர்கள் கூறுகின்றனர். மேலும் கிழக்கு பகுதிகளுக்கு இது நகரக்கூடும். துருவச் சுழல் என்பது எப்போதும் வளிமண்டலத்தின் மேல் அடுக்கி அடுக்கி இருக்கும். அது நிலையாக இருக்கும்போது வடக்கிலேயே இருக்கும். இருப்பினும் சில சமயங்களில் அது நிலையற்றதாகி தெற்கு நோக்கி நகர்ந்து ஜெட் ஸ்ட்ரீமுடன் இணைந்து அசாதாரணமான குளிரை கொண்டு வருகிறது என்று மாசசூசெட்ஸ் தொழில்நுட்ப நிறுவனத்தின் காலநிலை ஆய்வாளர் ஜூடா கோஹன் விளக்குகின்றார். ஒவ்வொரு இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை துருவச் சுழலில் சுழலில் இடையூறு ஏற்படுகிறது. இதனால் சில நாட்களிலே கணிசமான வெப்பநிலை உயர்வு அல்லது காற்று அமைப்பில் மாற்றம் ஏற்படுகிறது என சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்ற கனடாவைச் சேர்ந்த மெகேல் சேக்மான் தெரிவித்தார். தலைநகர் அடிஸ் அபாபாவிலிருந்து அஞ்சூறு மைல் தொலைவில் அமைந்துள்ள ஹலே ஹுப்பி எரிமலை நேற்று முன்தினம் வெடித்துள்ளது. இதனால் எரிமலையிலிருந்து பல கிலோமீட்டர் தூரத்திற்கு கரும் புகை வெளியேறி வருகிறது. எரிமலை வெடிப்பால் லாவா எரிமலை குழம்பும் வெளியேறி வருகிறது. இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எரிமலையிலிருந்து சாம்பல் மேகங்கள் இந்தியா, ஏமன், ஓமான் மற்றும் வடக்கு பாகிஸ்தான் நோக்கி நகர்ந்து வருகின்றன. இந்த எரிமலை வெடிப்பில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் விமான போக்குவரத்துக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. கண்ணூரிலிருந்து அபுதாபிக்கு சென்ற இண்டிகோ விமானம் அகமதாபாத்தில் திருப்பி விடப்பட்டது. அதேபோல் பல்வேறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை நிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருகிறார். இறுதியாக பல்வேறு அம்ச கோரிக்கைகளை உள்ளடக்கிய போர் நிறுத்த திட்டத்தை பரிந்துரை செய்துள்ளார். இதில் பெரும்பாலான கோரிக்கைகள் ரஷ்யாவுக்கு சாதகமாக உள்ளது. இதனால் உக்ரைன் ஐரோப்பிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஐரோப்பிய நாடுகளின் பிரதிநிதிகள் உக்ரைன் நாட்டு தலைவர்களுடன் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். நேற்று முன்தினம்தான் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதற்குள் நேற்று காலை உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. பெச்செர்ஸ்க் மற்றும் டினிரோவ்ஸ்கி ஆகிய மாவட்டங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. டினிப்ரோவ்ஸ்கி மாவட்டத்தில் உள்ள ஒன்பது மாடி கட்டடம் தீப்பிடித்து எரியும் வீடியோ வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளனர். குடியிருப்பு கட்டடங்களை தவிர்த்து எரிசக்தி கட்டமைப்பு மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஏற்பட்ட சேதம் குறித்து உக்ரைன் உடனடியாக தகவல் ஏதும் தெரிவிக்கவில்லை. உலகளாவிய பெரும்பாலான விமான நிறுவனங்கள் வெனிசுலாவுக்கான விமானங்களை ரத்து செய்துள்ளன.
இராணுவ நடவடிக்கைகள் காரணமாக வெனிசுலா வான்வெளியில் பறக்கும் போது எச்சரிக்கையாக இருக்குமாறு அமெரிக்க பெடரல் விமான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனால் இவ்வாறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. Spain, Portugal, Chile, Colombia, Brazil மற்றும் டிரினிடாட் டொபாகோ ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சில விமான நிறுவனங்கள் வெனிசுலாவுக்கான விமான சேவைகளை ரத்து செய்துள்ளது. இந்த நிலையில் ஆறு விமான நிறுவனங்கள் காலவரையின்றி விமானங்களை நிறுத்தி வைத்துள்ளது. மேலும் துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் சேவைகளை நிறுத்துவதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் ஒரு முறை இந்திய பயணத்தை ஒத்திவைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த வருட இறுதியில் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடியை சந்திக்க திட்டமிட்டிருந்தார். டில்லியில் நடைபெற்ற குண்டுவெடிப்புக்கு பிறகு பாதுகாப்பு கவலை காரணமாக பயணத்தை ஒத்திவைத்துள்ள வைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நெதன்யாகு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்திருந்தார். பாதுகாப்பு மதிப்பீடு நிலுவையில் உள்ள நிலையில் அடுத்த வருடம் தொடக்கத்தில் வரும் வகையில் புதிய தேதியை கோருவார் என தெரிகிறது. நெதன்யாகு இந்தியா வரும் திட்டத்தை ரத்து செய்வது இது மூன்றாவது முறையாகும். கடந்த செப்டம்பர் ஒன்பதாம் தேதி இந்தியா வருவதாக இருந்தது. ஆனால் முன்னெப்போதும் இல்லாத வகையில் செப்டம்பர் பதினேழாம் தேதி மீண்டும் தேர்தல் நடத்தப்பட்டதால் இந்திய பயணத்தை ரத்து செய்தார். அதற்கு முன் கடந்த ஏப்ரல் மாதமும் தேர்தல் காரணமாக இந்திய பயணத்தை ரத்து செய்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்திய பிரதமர் மோடி இஸ்ரேல் சென சென்றிருந்தார். இஸ்ரேல் சென்ற முதல் இந்திய பிரதமர் மோடியாவார். நீங்கள் பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருப்பது Murugan Vlog-இன் வெளிநாட்டு செய்திகள். எங்களுடைய செய்திகளை பார்க்கும் உறவுகள் உங்களுடைய தொலைபேசிகளில் எங்களுடைய Murugan Vlog-ஐ எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி ஓல் எனும் பட்டனை அமர்த்தினால்தான் எங்களுடைய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வருகை தரும். அதனை கண்ணுற்று மகிழலாம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் இருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.